காலை வணக்கம். ஒரு முக்கியமான ஒரு விவரம், ஒரு பெண்களுடைய அந்த வாரிசு உரிமை. ஆண் இறந்து போயிட்டாருன்னா அது ஃபஸ்ட் கிளாஸ் லீகல் ஹேரு இருக்குது, எல்லாம் இருக்கும். ஒரு பெண் இறந்து போனால் என்ன செய்யணுன்றது கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சில சட்டங்கள் வருவதற்கு முன்னால், அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு சட்டம் வந்தது இல்லை, அந்த சட்டம்லாம் வந்த பிறகு இருக்கிற நிலைமைகள் இதெல்லாம் மாறிடுச்சு. இதை விட ஒரு முக்கியமான விஷயங்கள் வந்து இந்த two thousand five Hindu Marriage Hindu Succession Act amendment கொண்டு வந்த பிறகு நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது விடுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இது வந்து இந்த இஷ்யூ வந்து ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு இருந்து உச்சநீதிமன்றம் தொடர்ந்து இந்த இஷ்யூவை டீல் பண்ணிட்டு வருது. இறுதியாக two thousand two Supreme Court one அதில் தீர்ப்பு. என்ன இஷ்யூனா ரொம்ப சிம்பிள். இந்த அம்மா வந்து இந்த இதில் இது என்ன இது A I R two thousand twenty five Orissa நாற்பத்தி ஏழு, A I R two thousand twenty five Orissa நாற்பத்தி ஏழு, அன்னபூர்ணா பிரதான், அன்னபூர்ணா இல்லை Annapurna Pradhan versus Trinath Barik and others. இந்த கேஸ் வந்து செகண்ட் அப்பீலில் வந்திருக்கு. என்னன்னா இந்த அன்னபூர்ணா பிரதான் இருக்க அன்னபூர்ணாவுடைய அம்மா வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது அவர் இறந்து போயிடுறார். ஆனால் அவங்களுக்குள்ள வாரிசுகள் கிடையாது. அதனால் அந்த முதல் கணவருடைய சொத்து இந்த அம்மாவுக்கு வந்துடுது. அந்த சொத்துக்கு அப்புறம் இந்த அம்மா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ணின மூலமாக பிறந்தது தான் இந்த அன்னபூர்ணா பிரதான். ஸோ பிரிவு பதினாலு இந்து இந்து வாரிசு உரிமை சட்டம் பிரிவு பதினஞ்சு ரெண்டு கீழே அந்த அம்மாவுக்கு வந்து இரண்டாவது திருமணம் மூலமாக பெற்றுக்கொள்ளப்பட்ட குழந்தைக்கு அந்த அம்மாவுடைய சொத்து சேரும்னு அறிவிக்கப்படுகிறது. என்னன்னா முதல் கணவருக்கு கணவருக்கு வேறு குழந்தைகள் இருக்கக்கூடாது இந்த அம்மா மூலமாக. அப்படி இருந்துச்சுன்னாலோ இல்லை அவருக்கு வேறு குழந்தைகளும் இருந்திருந்தாலும் இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பங்கு தான் சொத்து கிடைக்கும். அந்த சொத்து இவங்க ரெண்டா அப்படி ஒரு ஒரு ஆனால் இந்த கேஸில் அதெல்லாம் கிடையாது. அதை நம்ம மைண்டை அப்ளை பண்ணி பார்த்துரும். ஸோ ரேஷியோ என்னன்னு கேட்டால், ம ஒரு விதவை தன்னுடைய முதல் கணவன் மூலமாக பெறப்பட்ட சொத்து அந்த அம்மாவுக்கு முழுவதுமாக சொந்தமாகும். அந்த அம்மா இரு இரண்டாம் மறுமணம் செய்து கொண்டாலோ இல்லை வேறு மதம் மாறினாலோ அந்த அந்த அம்மாவுடைய அந்த சொத்துரிமை பாதிக்காது. அந்த சூழ்நிலையில் அவருடைய முதல் கணவருக்கு வாரிசு இல்லாத சூழ்நிலையில் அந்த அம்மாவுடைய இரண்டாவது திருமணமாக பிறந்த குழந்தைக்கு அந்த அம்மா இறந்த பிறகு சொத்து சேரும்ன்றது தான் இந்த ரேஷியோ. படித்து பார்த்துக்க. A I R two thousand eight S C பதினாலு அறுபத்தேழு அது ஃபாலோ பண்ணியிருக்காங்க. A I R two thousand eight S C fourteen sixty seven. காலை வணக்கம், நன்றி.